Hi hi friends, hi, welcome back to my channel Strawberry Arjun D D official. நான் உங்கள் துர்கா. ஹாய், இன்றைக்கி வந்து ஒரு ஷாப்பிங் vlog பார்க்கலாம். ஓகே, ஹாய். ஓகேங்க, ரெடி ஆகியாச்சு. வீட்டில் இருந்து எங்கே போகிறோன்னா தீபாவளி பர்ச்சேஸ் தான் போகிறோம். ஓகே, அப்படியே கார் எடுத்தாச்சு. காரில் போகும்போது சரி கேஷுவலாக ஒரு ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்தோம். ஓகேங்க, ரீல்ஸ் எடுக்கிறதுக்குள்ளே ஓகே விண்டோ ஓப்பன் பண்ணி தான் ரீல்ஸ் எப்போவுமே எடுப்பேன். அதுவும் இல்லாமல் விண்டோ ஓப்பன் பண்ணி தான் வந்து எனக்கு ட்ராவல் பண்ணுறதே பிடிக்கும். ஸோ விண்டோலாம் க்ளோஸ் பண்ணி அப்படியே ஏசியில் போகிறத நான் லைக் பண்ண மாட்டேன். அது வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்க மாதிரி ஒரு கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும். வீ எப்போவுமே நான் வீட்டிலே இருக்கேன்ல, ஸோ அதனால் அதே மாதிரி ஃபீல் ஆகுமா. ஸோ வெளியே போய் இருக்க ஃபீல் வராது. ஸோ அதனால் நான் வந்து விண்டோவில் ஓப்பன் பண்ணி தான் போவேன். இன்றைக்கி ட்ரெஸ் ஷாப்பிங் தான் போகிறோம். ஸோ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் சென்னை சில்க்ஸ் தான் போனோம். ஸோ ஃபைனலாக வந்து சென்னை சில்க்ஸ்க்கு ரீச் ஆயாச்சு. ஸோ கார் பார்க்கிங் பண்ண போகிற இடத்துல நான் சும்மா அப்படியே ஒரு என்ட்ரன்ஸில் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு உள்ளே வந்தாச்சு ஃபஸ்ட் ஃப்ளோரில். சரி ஓகே, சாரீஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சுடிதார்லாம் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஓகே சாரீஸ்லாம் பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா, ஏங்க எவ்வளோ கூட்டம் தெரியுமா, பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. ம் ஓகே, ஆனால் சண்டே டைம்லாம் போயிட்டா செம்ம கூட்டமாக தான் இருக்கும் போல் கண்டிப்பாக. ஓகே, சாரீஸ்லாம் சும்மா பார்த்துட்டு இருந்தேன். ஜிகு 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 ஜிகுன்னு முஸ்லீம் சாரீ தான் இருந்துச்சு நிறையா. ஓகே, ஜிகு ஜிகுன்னு அழகழகாக இருந்துச்சு, சூப்பர் சூப்பராக. ஸோ சும்மா அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். ஓகே, எனக்கு இந்த ஸ்டோன் வச்ச சாரீ எடுக்கிற ஐடியா இல்லை, பட் சும்மா ஓகே பார்ப்போம் அப்படின்னு ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே இருந்துச்சா, மேலே அழகழகாக தொங்குச்சு. ஸோ பார்த்துட்டு போவோம், சும்மா அப்படியே பார்ப்போம் அப்படின்ட்டு அதை பார்த்துட்டு இருந்தேன். இந்த பாருங்க, அழகாக இருக்குல்ல, லாவெண்டர் கலர்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஓகே, சாரீஸ்லாம் பார்த்துட்டு எப்போவுமே வந்து சென்னை சில்க்ஸ் தாங்க பர்ச்சேஸ், ட்ரெஸ் பர்ச்சேஸ் எப்போவுமே வந்து சென்னை சில்க்ஸ் தான். அது முன்னாடி இருந்து சின்ன பாப்பாலேருந்து இப்போ வரைக்கும் அப்படியே தான் சென்னை சில்க்ஸ் தான் போயிடும். ஸோ அது என்னென்னு தெரில, அது ஒரே செட் ஆயிரும், சிங்க் ஆயிரும். ஆமாம், அப்புறம் லெஹங்கா செக்ஷன்லாம் இருந்துச்சு இந்த பக்கம். இந்த பக்கம் வந்து சாரீலாம் அழகழகாக பொம்மைக்கு சாரீ கிரேப் பண்ணி விட்டுருந்தாங்க, சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து இங்கே இப்போது வந்து நவராத்திரி கொலு ஸ்பெஷல்ல, ஸோ நவராத்திரி கொலு வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சுங்க. அது வந்து அழகாக அந்த பட்டு செக்ஷனுக்குள்ளே வந்து சேலை செக்ஷனுக்குள்ளே வந்து வச்சுருந்தாங்க. சரி ஓகே போய் அப்படியே உள்ளே பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போனேன். ஆனால் அந்த சாரீலாம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நல்லா இருந்துச்சு, எல்லாமே க்ரே கலரில் லைனாக இருந்துச்சு. ஓகே, சும்மா பார்த்துட்டு இந்த கொலுவெல்லாம் சும்மா பார்த்துட்டு வந்தேன். பார்த்துட்டு பார்த்தா மேலே வந்து பலூன்லாம் இருக்குது தெரியுமா. அதெல்லாம் என்னென்னா புதுசாக வந்து குர்த்தி செக்ஷன் வந்து புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. முன்னாடி வந்து எல்லாம் ஒரே மாதிரி இருந்துச்சு, பட் இப்போ வந்து குர்த்திஸ்க்குன்னு தனியாக ரெடிமேட் குர்த்திஸ் அதுக்கு வந்து புதுசாக ஒரு ஃப்ளோர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கான டெக்கரேஷன்ஸ் தான் அந்த பலூன் டெக்கரேஷன்லாம் மேலே. கீழே வந்து அந்த குட்டி டாய்ஸ்லாம் இருக்கும். பேபி செக்ஷன்லாம் குட்டியாக இருந்துச்சு. கீழே அந்த வாக்கர், இந்த பக்கம் வந்து அந்த கிளாஸ் அதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் வாக்கர், டெடி பேர்லாம் உட்காந்து சூப்பர் சூப்பராக இருந்துச்சு. எல்லா விதமான இருக்குது. Chennai Silks only, not for dress only, எல்லா திங்ஸும் இருக்குங்க. ம் மேக்கப் ஐட்டம்ஸ் முதற்கொண்டு எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்கும். எல்லாமே ஒரே இடத்துல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம பார்த்தது ஸ்டோன் செக்ஷன், அது கீழே ஃப்ளோரு. இது வந்து ஃபேன்சி சாரீஸ்லாம் மேலே இருக்குது. ஸோ அதெல்லாம் சும்மா பார்த்துட்டு இருந்தேன். அழகழகாக டேபிளில் வந்து விரித்து வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு கண்ணு பறிக்கிற அளவுக்கு. ஆமாம், எனக்கு கண்ணு ஃபுல்லாக இந்த பிங்க் கலர். இது வந்து ரெட் கலர் மாதிரி தெரியுது வீடியோவில், பட் இதோட இந்த சாரியோட கலர் வந்து பிங்க்கு. நல்லா இருந்துச்சுங்க, சூப்பராக இருந்துச்சு. நான் பார்த்துட்டு இருந்தேன் அவங்கக்கிட்ட எடுத்து பார்த்துட்டு அப்புறம் கண்ணாடி இருந்துச்சு. சரி ஓகே, அப்படியே சும்மா போய் ஒரு ஃபோட்டோ வீடியோஸ்லாம் எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபோட்டோஸு அப்புறம் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். அப்புறம் சரி நவராத்திரி கொலு வந்து பக்கத்தில் போய் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்துட்டேன். கொலுலாம் வந்து நான் சின்ன பாப்பாவாக இருக்கும்போது ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட்குள்ளேன்னு நினைக்கிறேன். அப்போது என்னோடய ஃப்ரெண்டோட வீட்டில் வந்து கொலு வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி அந்த அவள் அதுக்கு வந்து இன்வைட் பண்ணியிருக்கும்போது நான் போயிருக்கேன். ஸோ ஒரு ஒரு பொம்மையாக பார்த்து டச் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு நான் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி நான் வந்து சின்ன வயசில் நான் பார்த்துருக்கேனே தவிர இப்போது வரைக்கும் நான் பார்த்ததில்ல. நான் ஆனால் எனக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்தது நல்லா ஞாபகம் இருக்குது. அதுக்கப்புறம் நான் பார்த்ததில்ல. ஸோ இப்போ தான் எனக்கு சென்னை சில்க்ஸில் வந்து ஸோ பார்க்க சான்ஸ் கிடச்சிச்சு. So thank God. Okay, next வந்து எனக்கு ட்ரெஸ் பர்ச்சேசிங் முடிஞ்சிச்சு. ஸோ என் தம்பிக்கு வந்து ஷர்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஓகே, அப்புறம் பார்த்து பேண்ட்டு சைஸ் வந்து என்ன சைஸுன்னு எனக்கு ஆல்ரெடி தெரியும். சரி ஓகே, அவன் வந்து பேண்ட்டு என்ன கலர் இருக்குது, இல்லாத கலராக செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே செலக்ட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஓகே, அவன் வந்து பிளாக் வேண்டாம், அது வேறு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக அந்த லைட் ஷேடில் இருக்க மாதிரி கலர் எடுப்போம். அது ப்ளூ மாதிரி ஓகே, நார்மல். அவன் size thirty four. So light ஷேடில் இருக்கலாம் அப்படின்னு தேடி தேடிட்டு இருந்தேன். அந்த பேக்கெட் வச்சுருக்கு பாருங்கள், காலில் பேக்கெட் வச்சுருக்கோம்ல பேண்ட்டு, அந்த பேண்ட்டு தான் கேட்பான் என் தம்பி. அது என்ன பேண்ட்டு நேம் எனக்கு சரியாக தெரியல. காலில் பேக்கெட் வச்சுருக்கோம்ல சைட்லலாம், அந்த பேக்கெட் வச்சுருக்க பேண்ட் ஜோக்கர் ஃபிட் மாதிரி கீழே ஒரு எலாஸ்டிக் வேறு இருந்துச்சு அதில். அதுதான் செலக்ட் பண்ணியிருந்தேன். சரி ஓகே, கேமரா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு சரி ஓகே நான் போய் ஷர்ட் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா பார்த்துட்டு இருந்தேங்க. கலெக்ஷன்லாம் நல்லாயிருக்கு. தீபாவளி கலெக்ஷன்லாம் சூப்பர் சூப்பராக. மறக்காமல் போய் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஓகே ஓகே என்னோடய ட்ரெஸ் செலெக்ஷன்லாம் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் என் தம்பிக்கு மம்மிக்கு எல்லாம் எடுத்தாச்சு.
பார்த்துட்டு ஹாய் எல்லாருக்கும் ஒரு ஹார்ட் கொடுத்துட்டு ஓகேங்க. அப்புறம் ரவுண்ட் அடிக்க போயிடுச்சு. சரி ஓகே, சில டைம்லாம் எடுக்க போகும்போது வந்து யாராவது இருந்தால் கொஞ்சம் ஷையாக இருக்கும் வீடியோ எடுக்க. ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லாங் கவுன்லாம் இருக்குது பாருங்கள், கலர் கலராக. ஸோ என்கிட்ட நிறையா இருக்கனால அதை என்னால் எடுக்க முடியல. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சு வெளியே வரும்போது இன்றைக்கி ஒரு முக்கியமான கோயிலுக்கு போனேங்க. திருப்பூரில் வந்து இந்த கருப்பசாமி கோயில் இருக்குது. ஸோ சாட்டர்டேங்காட்டி நான் இது நல்லா விசேஷம் போல். நான் இவ்வளோ நாளாக அங்கே போனதே இல்லைங்க, நேற்று தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். ஸோ போகும்போது அந்த வேலில் வந்து கை வச்சு சாமி கும்பிட்டு, சாமி காலில் கருப்பு சாமி கும்பிட்டுட்டு தொட்டு சா கும்பிட்டுட்டு வரும்போது சாமிக்கிட்ட நம்ம என்ன வேண்டுமோ அது நடக்குமா. ஸோ நானும் சாமி கும்பிட்டுட்டு அந்த தி தண்ணியெலாம் தெளிச்சாங்கங்க ஃபேஸில். அப்புறம் கையில் வந்து கயர்லாம் கட்டி விட்டாங்க கோயிலில். ஸோ சாமி கும்பிட்டுட்டு பட்டையெல்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு அவ்வளோதான் வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. ம் அப்புறம் காரில் போகும்போது சும்மா அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு பார்த்தா வீட்டுக்குள்ளேயே இப்படி இருக்கோமே நம்ம, ஒரு நாலு செவுத்துக்குள்ளே ஒரு டிவி ஓடுது, அதில் தான் உலகத்தை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கோமே, வெளியே எவ்வளோ நடக்குது, எவ்வளோ வண்டி போகுது, எவ்வளோ விஷயம் நடக்குதுங்கிறத பேன்னு உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா எப்பயும் நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கோம்ல ஆள் தானே நம்ம, வெளியே போகிற இல்லைல்ல போகிறது இல்லைல்ல. ஸோ அதனால வெளியே என்னெல்லாம் நடக்குதுன்னு உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன் சின்ன பொண்ணு மாதிரி அதிசயமாக. ஓகே, அப்புறம் வரும்போது ஹோட்டலில் வேறு பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. சரி ஓகே நம்ம வந்து தோசை வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டலில் வெயிட் பண்ணிவிட்டு ஆனியன் ரோஸ்ட் நல்லாயிருக்கும் அங்கே. ஸோ ஆனியன் ரோஸ்ட் வாங்குறதுக்காக வந்து கார் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கு. ஓகே நான் வாங்கிட்டு வர சொல்லிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். ம் அப்புறம் அவ்வளோதான் வீட்டுக்கு வந்தாச்சு. சென்னை சில்க்ஸ் பர்ச்சேஸ்லாம் முடிஞ்சிச்சு. இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பர்ச்சேஸ் வாங்கியிருக்கோன்னு, அஞ்சு கட்டப்பை வாங்கியிருக்கோம். ஆமாங்க, அஞ்சு கட்டப்பை நிரம்பி வந்துருச்சு. அவ்வளோ purchasing, Deepavali purchasing over. Thank you, thank you for வாட்சிங், thank you. எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much all, love you all, keep supporting. Tata, bye bye, love you.